அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமேனுகோபால். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு ராகுவுடன் சேர்ந்த கிரகங்கள் அப்படிங்கிற டாபிக்ல பார்க்கலாம். இப்போ ஒரு ராசி கட்டத்துல இரண்டு கிரகங்கள் இருக்கு, அல்லது மூன்று கிரகங்கள் இருக்கு, நாலு கிரகங்கள் இருக்கு, சிலருக்கு அஞ்சு ஆறு கிரகங்கள் கூட இருக்கலாம். இப்போ ராகுவின் பிடியில எந்த கிரகம் இருக்கிறதோ அந்த கிரகம் தன்னுடைய கட்டுப்பாட்டை இழந்து விடும் அப்படிங்கிறது முதல் புரிஞ்சுக்கணும். ஒரு ராசி கட்டத்துல அஞ்சு கிரகம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அஞ்சு கிரகமும் ராகுவின் பிடியில மாற்றதெல்லாம் உண்டு. ஏன்னா ஒரே நட்சத்திர பாதத்துல அஞ்சு கிரகம் இருக்கும், ரெண்டு கிரகம் நட்சத்திர பாதம் ஒரே நட்சத்திர பாதத்துல இருக்கும். அப்ப எத்தனை கிரகங்கள் ஒரே நட்சத்திர பாதத்தில் இருக்கிறதோ அந்த கிரகம் ராகுவுடைய பிடிக்குள்ள மாற்றத்துக்கும் வாய்ப்பு இருக்கு. ராகு அந்த கிரகத்துடைய நட்சத்திர பாதத்தை தாண்டி இருந்தாங்கன்னா ராகுவுடைய பிடிக்குள்ள அந்த கிரகம் வராது. அப்போ ராகு அப்படிங்கிற ஒரு கிரகம் கிரகங்களிலேயே கேதுவுக்கு அடுத்தபடியாக அதிகமான பலம் பெற்ற கிரகம். சூரிய சந்திரரையே தன் கட்டுப்பாட்டுள் வைக்கக்கூடிய ஆற்றல் ராகு கேதுவுக்கு உண்டு. அப்போ ஒரு கிரகம் ராகுவுடைய பிடியில இருக்கான்னு முத பார்க்கணும். அப்படி இருந்துச்சுன்னா அந்த கிரகம் தன்னுடைய காரகத்துவ பலனை இழந்து விடும். இப்போ சூரியன் ராகு கூட சேர்ந்து இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது ஒரு கிரகண தோஷம். சந்திரன் ராகு கூட சேர்ந்து ராகுடைய பிடியில இருந்தா அதுவும் கிரகண தோஷம். இப்போ சூரியன் ராகு சந்திரன் ராகு சேர்க்கை ஒரு ஜாதகத்துல இருக்கு. ஒண்ணு சூரியன் கூட சேர்ந்து இருக்கு, அல்லது சந்திரன் கூட சேர்ந்து இருக்கு. இப்போ சூரியன் கூட சேர்ந்து இருந்தா ஜாதகருடைய தந்தைக்கு உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும். சந்திரன் கூட ராகு சேர்ந்திருந்தா தா ஜாதகருடைய தாயாருக்கு உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும். செவ்வாய் கூட ராகு சேர்ந்திருந்தா இளைய சகோதரருக்கு உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும். புதன் சேர்ந்திருந்தா தாய் மாமனுக்கு உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும். குரு சேர்ந்திருந்தால் ஜாதகருக்கே உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும், குழந்தைகளுக்கு உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும். சுக்கிரன் ராகு சேர்ந்திருந்தா மனைவிக்கு உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும். சனி ராகு சேர்ந்திருந்தா மூத்த அண்ணனுக்கு உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும். இப்படி ராகு உடைய என்ன கிரகம் சேர்ந்திருக்கோ அந்த காரகத்துவ கிரகம் குறிக்கின்ற உறவுகளுக்கு உடல் நலம் பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் சொல்ல வேண்டியது. அதே சமயத்துல அந்த கிரகங்கள் ராகுவோட பிடியில் இருப்பதால தன்னுடைய சுய சந்தோஷத்துக்காக எந்த செலவுகளும் எத்தகைய செலவுகளும் பண்ணுவதற்கு தயாராக இருப்பார்கள் அப்படிங்கிறது அடுத்த கான்செப்ட். அதே சமயத்துல ராகு ஒரு ஆச்சாரமான கிரகமான அது கிடையாது. அது வந்து ஒரு அமானுஷத்துக்கு உண்டான கிரகம். கேதுதான் ஆச்சாரமான கிரகம், ராகு அமானுஷத்துக்கு உண்டான கிரகம். அப்போ ராகுவின் பிடியில் இருக்கக்கூடிய கிரகத்தின் காரகத்துவ உறவுகள் கற்பனா சக்தி அதிகமாக கொண்டிருக்கும். நடக்காத ஒரு விஷயத்தை நடந்ததாக நினைச்சு வருத்தப்படுறதுலாம் ராகுவுடைய பிடியில் இருக்கக்கூடியதுதான். அப்போ ஒரு ஜாதகத்துல எந்த கிரகமும் ராகுவுடைய பிடியில் இல்லாமல் இருப்பது மிகவும் நல்லது. அப்படி ஏதாவது கிரகம் மாட்டியிருந்தா அந்த கிரகத்தின் காரகத்துவங்கள் ராகுவால் பாதிக்கப்படும் அப்படிங்கிறது நம்ம மெயினா தெரிஞ்சுக்கிட்டா போதும். பார்க்க சிம்பிளா இருந்தாலும் இந்த ராகுவின் பிடியில் இருக்கக்கூடிய கிரகங்கள் தரும் பலன்கள் மிகப்பெரிய மாற்றங்களை ஜாதகத்தில் தரும் அப்படிங்கிறதான் நம்ம நோட் பண்ண வேண்டிய விஷயம். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக் கூடாது. நன்றி, வணக்கம்.